வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் 71. தீரனது கேபினிற்குள் முதலில் உள்ளே சென்ற இப்ராஹிம் மே I come in என்று கேட்க நிமிர்ந்து பார்த்த தீரன், பாய் உள்ள வாங்க, என்ன திடீர்னு ஆபீஸ்க்கு என்று கேட்கவும், சும்மா உன்கிட்ட பேசலான்னு தான் என்று சொன்ன இப்ராஹிம் தீரனுக்கு முன் வந்து உட்கார்ந்தான். அப்பொழுது தியாவும் உள்ளே வரவும் அவளை பார்த்த தீரனுக்கு கோபம் தலைக்கேற கோபமாக எழுந்தவன், ஏய் நீ எதுக்கு இங்க வந்த என்று கத்திட தியா பதில் சொல்லாமல் இப்ராஹிமை பார்க்கவும், ஏன் பையா தியாவை கத்துற, நான் தான் கூட்டிட்டு வந்தேன் என்றான். இவளை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க பாய் என்று தீரன் கேட்கவும், பையா ஆல்ரெடி தியா இங்க தானே ஒர்க் பண்ணா என்று கேட்கவும், ஆமாம் பாய், அதுக்கு எதுக்கு இப்ப கூப்பிட்டு வந்தீங்க என்று கேட்டான் தீரன். இல்ல பையா, தியா வீட்டுல தனியா இருக்க போர் அடிக்குதுன்னு சொன்னான் அதான் என்று இப்ராஹிம் சொல்லவும், பாய் இவளை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, ஃபர்ஸ்ட் இவளை இங்கிருந்து அனுப்புங்க என்றான் தீரன். பையா ப்ளீஸ் எனக்காக என்று இப்ராஹிம் தீரனின் கையை பிடிக்க அதற்கு மேல் தீரனால் மறுக்க முடியவில்லை. அப்படியே அமைதியாகிவிட்டான். தியா சந்தோஷத்தில் சிரிக்கவும் தீரன் அவளை பார்த்து முறைக்க சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்டாள் தியா. பையா தியா இங்க வேலை செய்யறதுல உனக்கு என்ன பிரச்சனை என்று இப்ராஹிம் கேட்க, அவ என் கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாது பாய் என்றான் தீரன். தீரனிடம் அருகில் வந்த இப்ராஹிம் மெல்லமாக, ஏன் பையா அடிக்கடி தியாவை பார்த்தா கோபம் குறைஞ்சிருமோன்னு பயமா என்று இப்ராஹிம் நக்கலாக கேட்கவும், யாருக்கு எனக்கா, இவன் மேல கோவத்துல இல்லை, கொள்ள வெறியில இருக்க பாய், அதெல்லாம் குறையறதுக்கு சான்ஸே இல்லை என்று தீரன் சொல்லவும், அப்போ உனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஒர்க் பண்ணட்டுமே, இல்லை உனக்கு தியாவை பார்த்தா ஸ்லிப் ஆயிடும்னு நினைச்சேன்னா சொல்லு, கூட்டிட்டு போயிடுறேன் என்றார் இப்ராஹிம். என்ன பாய் பேசிட்டு இருக்கீங்க, இவளை பார்த்து தீரன் ஸ்லிப் ஆவானா என்று கேட்க, அப்புறம் என்ன ஓகே சொல்லு பையா என்றதும், சரி அவளை இங்கேயே வேலை செய்ய ஒத்துக்கிறேன், பட் அவ என்கிட்ட ஒரு ஒர்க்கராக தான் வந்து பேசணும் என்று தீரன் கட்டளையிட இப்ராஹிம் தியாவை பார்க்க தியா சரி என்று தலையாட்டினாள். அப்புறம் என்ன போய் வேலை பாருமா என்று இப்ராஹிம் சொல்லவும் தியா சரி என்று புன்னகைத்தாள். தீரனை பார்த்த இப்ராஹிம், பையா நான் ஊருக்கு கிளம்புறேன் என்று சொல்லவும், ஏன் பாய் கிளம்புறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே என்று தீரன் சொல்லவும், பரவாயில்ல பையா, உன் மேரேஜை பார்க்க வந்தேன் பார்த்துட்டேன், நான் அப்போ கிளம்புறேன், அங்கே ஊர்லேயும் நிறைய வேலை இருக்குல்ல என்று சொல்லவும், சரிங்க பாய், ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்தால் இங்கே என் கூட 1 மந்த் இருக்கணும் என்றான் தீரன். கண்டிப்பாக பையா, நான் இங்கே வந்தேன்னா உன் கூட இருந்துட்டு தான் போவேன், ஆனால் நீ உன் ஒய்ஃபை கூட்டிட்டு ஏன் வீட்டுக்கு வரணும் என்று சொல்லவும் தீரனின் முகம் சட்டென மாற அதை கவனித்த இப்ராஹிம், இங்கே பாரு பையா, நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் தியா தான் உன் மனைவி, கண்டிப்பாக உன் மனைவியை கூட்டிட்டு விருந்துக்கு வந்துட சொல்லி என் பீவி சொல்லிட்டாங்க என்றவன் தியாவை பார்த்து, என்னம்மா சரியா என்று கேட்கவும் தியா ம் என்று தலையாட்டினாள். தீரன் தியாவை பார்த்து தன் பற்களை கடிக்கவும் தியா சட்டென குனிந்து கொண்டாள். சரி அப்ப நான் கிளம்புறேன் பையா என்று சொல்லிவிட்டு எழுந்த இப்ராஹிம் தியாவிடம் வந்தவர், பையா சும்மா இப்படிதான் மிரட்டுவான், அதுக்கெல்லாம் பயந்துராத என்றவர் ஆல் the best என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்ப தியா அவருக்கு தம்ஸ் அப் காட்டவும் அவளை தீரன் முறைத்து கொண்டே இருந்தான். இப்ராஹிம் அங்கிருந்து வெளியே செல்லவும் தீரன் எழுந்து தியாவின் அருகில் வர தியா பயந்து 2 அடி பின்னே சென்றாள். நீ என்ன ட்ரை பண்ணாலும் இங்கே எதுவும் நடக்காது, ஒழுங்கா வேலையை மட்டும் பாரு என்று மிரட்டும் தொனியில் தீரன் சொல்லவும் தியா சரி என்று தலையாட்ட சரவணனை அழைத்தான் தீரன். கேபினிற்குள் வந்த சரவணன் தியாவை பார்த்து சிரித்தபடியே, மேடம் வாங்க, குட் மார்னிங் என்று சொல்லவும் தீரன் சரவணனை பார்த்து முறைக்கவும் சரவணன் அப்படியே அமைதியாகிவிட்டான். சரவணா, இவ இந்த ஆபீஸ்ல ஒர்க்கர் தான், ஒர்க்கருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்தா போதும், இவளை இங்கிருந்து கூட்டிட்டு போ என்று தீரன் கத்தவும் சரிங்க பாஸ் என்றவன் வாங்க மேடம் என்று தியாவை அழைத்து கொண்டு சென்றான். வெளியே வந்ததும் தியாவை பார்த்தவன், என்ன மேடம் நீங்க ஏன் ஆஃபீஸ்லாம் வரீங்க என்று கேட்க, நான் ப்ளீஸ் நீங்க எப்பவும் போல சிஸ்டர் இல்லை தியானே கூப்பிடுங்க என்று சொல்லவும், அது இல்லை நீங்க பாஸோட ஒய்ஃப் அதனால என்று சரவணன் தயங்கவும், அட நீங்க வேறண்ணா, என்ன உங்க பாஸே ஒர்க்கர்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன என்று தியா சலிப்பாக சொல்லவும் சரவணன், சரி விடுமா, பாஸ் கோவத்துல சொல்றாரு, நீங்க போய் ஒர்க்க பாருங்க என்று அவளை அழைத்து கொண்டு அவளது இருக்கைக்கு சென்றான். தியா பர்சனல் செக்ரட்டரி என்பதால் தீரனை அடிக்கடி சென்று சந்தித்து அவனை சமாதானப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாள். அன்று ஷெட்யூல் பிரிப்பரேஷனிற்காக சரவணனை அழைத்தான் தீரன். சரவணன் தியாவை அழைத்து கொண்டு கேபினிற்கு செல்ல அவளை பார்த்தவன், உன்னை யார் இங்க வர சொன்னா என்று கேட்கவும் தியா திரும்பி சரவணனை பார்க்க சரவணன் பயந்து கொண்டு, பாஸ் நான் தான் என்று சொல்ல, இவளை நான் கூட்டு வர சொன்னேனா என்று உருமினான். இல்லைங்க பாஸ், மேடம் தானே உங்களோட பர்சனல் செக்ரட்டரி அதனால என்று சரவணன் சொல்லவும், அவளை முதல்ல வெளியே போக சொல்லு என்று தீரன் கோபமாக சொல்ல தியாவிற்கு கஷ்டமாக இருந்தது. தியாவிற்கு கண்கள் கலங்கிட வெளியே வந்தவளை பார்த்த அதிதி, என்னாச்சு தியா என்று வேண்டுமென்றே கேட்கவும் ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்டினாள். நீ கொஞ்ச நாளைக்கு தீரனை நெருங்காம இருக்கிறதுதான் நல்லது தியா, உனக்கு தீரனோட கோபம் குறையிற வரைக்கும் நீ அவனை விட்டு கொஞ்சம் தள்ளியே இரு என்று அதிதி சொல்லவும் தியா பதில் சொல்லாமல் அங்கிருந்து வந்தவள் பாத்ரூமிற்கு சென்று அழ ஆரம்பித்து விட்டாள். அவளை பார்த்த அதிதி, சூப்பர் அதிதி, இதே போல சொல்லி அவளை தீரன் கிட்ட இருந்து தள்ளி வச்சிரு என்று மனதிற்குள் சொல்லி கொண்டவள் தீரனது கேபினிற்கு செல்ல தீரன் சரவணனை பிடித்து கத்திக் கொண்டிருந்தான். அவளை பார்த்ததும் திட்டுவதை நிறுத்திய தீரன் தனது இருக்கைக்கு சென்று உட்கார்ந்தான். சொல்லுங்க அதிதி என்று தீரன் கேட்க, என்னாச்சு தீரா, ஏன் டென்ஷனா இருக்கீங்க என்று கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை விஷயம்தான் என்று தியாவை பற்றி சொல்ல மறுக்கவும் அதிதிக்கு கடுப்பாக இருந்தது. அதை காட்டிக்கொள்ளாத அதிதி, ஒன்றும் இல்லை தீரன், ஈவினிங் ஒரு பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, நீங்களும் வாங்களேன் என்று அதிதி அழைக்கவும், சாரி அதிதி, எனக்கு இப்போதைக்கு பார்ட்டி அட்டன் பண்ணுற மனநிலையிலெல்லாம் நான் இல்லை என்றதும், இல்லை தீரன், இது பிஸ்னஸில் இருக்கவங்கள மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம போனால் நமக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் என்றாள் அதிதி. தீரன் யோசித்து கொண்டிருக்க, ரொம்ப யோசிக்காதீங்க தீரன், ஈவினிங் ரெடியா இருங்க என்று அதிதி சொல்லவும் தீரனும் ம் என்று தலையாட்டினான். அலுவலக நேரம் முடிந்து எல்லோரும் வீட்டிற்கு கிளம்பினர். தீரனும் அதிதியும் ஒன்றாக கிளம்பவும் அவர்களை பார்த்து கொண்டே நின்ற தியாவை பார்த்த சரவணன், மேடம் வாங்க நான் டிராப் பண்றேன் என்று அழைக்க ம் என்று தலையாட்டிய தியா அவர்களுக்கு பின்னால் வர தீரனோ அவளை கண்டுகொள்ளாமல் வேண்டுமென்றே அதிதியுடன் பேசிக்கொண்டே காரில் ஏறி சென்று விட்டான்.
சரவணன் தியாவை டேவிட்டின் காரில் ஏற்றிவிட்டான். வீட்டிற்கு வந்ததும் தீரன் இரவு பார்ட்டிக்கு தயாராகி கொண்டிருக்க தியாவிற்கு எங்கு செல்கிறான் என்று தெரியவில்லை. அதை அவனிடம் எப்படி கேட்பது என்று புரியாமல் தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனோ தியாவை சட்டை செய்யாமல் கிளம்பியவன் தயாராகி கீழே வரவும் அவளும் அவன் பின்னாலேயே வந்தாள். அங்கு அதிதியும் தயாராகி இருக்க தியாவிற்கு புரிந்துவிட்டது. தாத்தா எங்க கிளம்பிட்டீங்க தீரா என்று கேட்க, தாத்தா ஒரு பார்ட்டிக்கு, முக்கியமான பிஸ்னஸ் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, போயிட்டு வந்துடுறேன் என்று தீரன் சொல்லவும் தாத்தா தியாவை பார்க்க தீரன் அதிதியை வாங்க போலாம் என்று அழைத்து கொண்டு சென்றான். தீரனும் அதிதியும் ஜோடியாக செல்லவும் தியாவின் மனம் வலித்தது. அதிதி தியாவை நக்கலாக பார்த்தபடியே சென்றுவிட சரவணன் தியாவை பாவமாக பார்த்து கொண்டே நின்றான். திரும்பி பார்த்த தீரன், சரவணா லேட் ஆகுது என்று கத்திட சரவணன் குடுகுடுவென்று வெளியே ஓடிவிட தியா அப்படியே நின்று கொண்டிருந்தாள். தாத்தாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவரும் மௌனமாக சென்றுவிட தியா தனது அறைக்கு சென்றவள் தீரனது கோபத்தை நினைத்து தன்னையே நொந்து கொண்டாள். பார்ட்டிக்கு சென்ற தீரனை அதிதி வேண்டுமென்றே அதிகமாக குடிக்க வைத்தாள். அவனும் தியாவின் மேலிருந்த கோபத்தில் குடித்து கொண்டே இருக்கவும் நிதானமின்றி கிடந்தான். அவனை மெல்ல அழைத்து வந்து காரில் அமர வைத்த அதிதி காரை ஓட்டி கொண்டு வந்தாள். அப்பொழுது வேண்டுமென்றே தீரனிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள் அதிதி. தீரன் என்ன உங்களுக்கு பிடிக்குமா என்று அதிதி கேட்க தீரன் போதையில் சிரித்து கொண்டு, ஓ பிடிக்குமே என்றான். காரை ஓரமாக நிறுத்தியவள் அவன் கையை பிடித்து கொள்ளவும் இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.